யூஸ் கார் வாங்கலாம்னு இருக்கீங்களா? எந்த ஷோரூம் போனாலுமே சென்னை நம்பரா இருக்கா, லோக்கல் நம்பர் வாங்கலாம் நீங்க நினைப்பீங்க. உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இன்னைக்கு வீடியோ நீங்க பார்க்க போற எல்லாமே கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க. ஒரே ஒன்று மட்டும் தார் மட்டும் திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன். தொடர்ச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் மோஸ்ட்லி லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் காராக நிறைய கார் வருங்க. அதே போல பிரைஸ் நியாயமான விலைக்கும் நல்ல குவாலிட்டியான காராகவும் தர முடியும்.
இன்றைக்கி என்ன 3 வண்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த 3 வண்டி தான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறாரா? வண்டி மூணுமே பக்காவாக இருக்குது. மூணுமே லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பரு, இது ரெண்டு கோயம்புத்தூர் நம்பரு. பாரா என்னண்ணா இந்த 3 வண்டி பேச போகிறோம் தான் குறுக்கால ஒரு வண்டி கொண்டு வந்து விட்டுருக்கீங்க.
தம்பி அதுக்கு பேர் இதை எடுத்துடலாமா?
எடுத்துடலாண்ணா. இது என்ன வண்டி?
இது வந்து பாத்தீங்கன்னா தம்பி 2001.
2001
ஆமா, 800ல ஏசி.
AC type.
ஆமா, ஏசி டைப்பு.
சூப்பர்ண்ணே. ஆ
கோயம்புத்தூர் நம்பர் தம்பி. ஓனர் எல்லாம் கேட்கப்படாது, ஓனர் அஞ்சாவது ஓனர்.
ஓ
வண்டி தரமா இருக்கு, பெயிண்ட் பண்ணிருக்காங்க. பட் பாடி லைன் ரொம்ப தெளிவு தம்பி.
சூப்பராக இருக்குண்ணே.
பாரு, நீயே பாரு எப்படி இருக்குன்னு பாரு.
வண்டி நல்லா இருக்கு.
பெயிண்ட் பண்ணிருக்காங்க. எஃப்சி 2029 வரைக்கும் இருக்கு.
ஓ சூப்பர்ண்ணே. 29 வரைக்கும் இருக்குது.
ஆமா, 2029 வரைக்கும் எஃப்சி இருக்கு.
ஓகேண்ணா.
ஒரு சீட் கவர் டீசெண்டா போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓ சூப்பராக இருக்குது.
இன்ஜின் ரூம் பார்ப்போமா?
பார்க்கலாண்ணே.
இன்ஜின் ரூம் பாரு, பளிச்சுன்னு இருக்கும். ஒரிஜினல் ஆப்ரானு நல்லா இருக்கு.
பக்காவாக இருக்குண்ணே.
இன்ஜின் ரூம் நல்லா இருக்கு.
ஹார்ன் எக்ஸ்ட்ரா ஹார்ன்லாம் போட்டிருக்காங்க.
கார்பரேட் டைப் தம்பி, இது எம்பிஎஃப்ஐ இல்லை, Carburettor type.
கார்பரேட் டைப். ஓ சூப்பர்ண்ணே.
ஆமாம், 2021ல பேட்டரி மாற்றிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பேட்டரி நல்லா இருக்கு.
ஓ
ஒரிஜினல் பானட், எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை.
சூப்பர்ண்ணே.
பாடி நல்லா இருக்கு. ஒரிஜினல் ஆப்ரான். ஏன் தம்பி ஓகே தானே?
இந்த மாடலுக்கு இந்த குவாலிட்டியில் ரொம்ப ரேராக தான் கிடைக்குண்ணே.
கண்டிப்பா தம்பி, அந்த மாடலுக்கு இந்த வண்டி கண்டிப்பா ஒர்த்து.
சூப்பர்ண்ணே.
வண்டியோட விலை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணே?
எவ்வளவு இருக்கும்? ஓனர் ஜாஸ்தி தானே, எவ்வளவு இருக்கும்?
ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 80 ரூபா 85 ரூபா அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்களா?
இல்ல தம்பி, அவங்க சொல்றது 75 ரூபா.
ஆ
வெரி ஃபைனல் 68 ரூபாய்க்கு தந்துடலாம்.
68 ரூபாய் கொடுத்துடலாம் ஃபைனல்.
கண்டிப்பா 68 ரூபாய்க்கு தந்துடலாம். கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணணும். அது மட்டும் நம்ம வியூஎஸ் சொல்ற ஒரே ரிக்வெஸ்ட், அவ்வளவுதான்.
ஓகே
ஏன் தம்பி?
ஓகே ஓகேண்ணே. இதுவுமே லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பர் தான். ஃபேன்சி நம்பர் 49.
ஆமா, இன்னைக்கு பார்க்கிற மற்ற 3 நம்பருமே லோக்கல் நம்பர் தான்.
சூப்பர்ண்ணே.
இதுவும் லோக்கல் நம்பர் தான்.
ஆமாம், மூணுமே லோக்கல் தான்.
தார் மட்டும்தான் தம்பி திருப்பூர் நம்பர்.
ஓ திருப்பூர் நம்பர்.
ஆமா, தார் மட்டும் திருப்பூர் நம்பர்.
சூப்பர்ண்ணே. இந்த 3 வண்டி டீட்டெயில் பார்த்துடலாமாண்ணே?
கண்டிப்பா தம்பி. வண்டி பாத்தீங்கன்னா 2022 தம்பி, 2.
22. சூப்பர்ண்ணே.
ஆனா வண்டி பார்த்தா எப்படி இருக்கு?
புது வண்டி மாதிரியே இருக்குண்ணே.
நல்ல குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணிக்கிறது தம்பி.
பக்காவாக இருக்குது.
ஹெட்லைட்ல இருந்து பாடி லைன்ல இருந்து எல்லாமே தெளிவு. டயர் கண்டிஷன் நல்லா இருக்கும்.
மின் கண்டிஷனில் இருக்குது வண்டி. ஷோரூம்லேருந்து எடுத்து இறக்குற மாதிரி இருக்குது.
ரொம்ப ரொம்ப குவாலிட்டி. ஆமா, இது வந்து ஏசி ஆப்ஷனல் தம்பி.
AC optional.
ஆமா, ஏர் பேக்ஸ் ஏபிஎஸ் இதுல வந்துரும்.
சூப்பர்ண்ணே. ஓ 2 ஏர் பேக் வந்துடும் இல்லையாண்ணே?
இன்டீரியர் ஆமா, டியூல் ஏர் பேக் வந்துரும் தம்பி.
ஓ சூப்பர்ண்ணே. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடுது.
ஆமா, ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் இருக்கு. டயர் நாள் நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ் ரொம்ப குவாலிட்டி.
நாலும் சூப்பராக இருக்குது. எத்தனை ஓனர்ண்ணே?
ஒரே ஓனர் தம்பி, ஒரே ஓனர், கோயம்புத்தூர் நம்பர்.
ஒரே ஓனர் தான். 7 சீட்ரு பக்காவாக இருக்குண்ணே.
ஆமா, இப்பதான் சர்வீஸ் பண்ணிருக்காங்க மாருதிலையும்.
ஓ சூப்பர்ண்ணே,
ஸோ அடுத்து எந்த ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாத ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கார்,
சூப்பராக இருக்குண்ணே. வண்டியில் ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச் கூட எங்கேயுமே இல்லை
first class வண்டி. ஒன்றும் பெருசு இல்லை தம்பி. டாப்ல ஒரு சின்ன காயம் இருக்கு, அதுதான் ஒரே சின்ன காயம், அவ்வளோதான்.
டாப்பில்.
வேற எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஓ பக்காவாக இருக்குண்ணே.
நல்ல குவாலிட்டியான வண்டி தம்பி.
வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணே?
தம்பி 29,000 கிலோமீட்டரு, 29,000 கிலோமீட்டர் போயிருக்கு.
29 ஓடி இருக்குது. கம்பெனி ரெக்கார்டு.
என்ன தம்பி?
29,000 ஓடி இருக்குது. Company record.
Company record, Company record, ஒரே ஓனர், கோயம்புத்தூர் நம்பர் தம்பி.
சூப்பர்ண்ணே. ஷோரூம் கண்டிஷனில் வண்டி வச்சுருக்கீங்க.
ஆமா தம்பி.
எப்படின்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5.75 சொல்லுவீங்களா?
தம்பி கஸ்டமர் கோட் பண்ற வெறும் 5.45 தான்.
5.45 தான் கேட்டிருக்காரா?
ஆமா, 22 மாடல் 5.45 தான். கோயம்புத்தூர் மார்க்கெட் எடுத்துக்கோங்க. OLX car studio எதுல வேணா செக் பண்ணுங்க. எல்லாருமே 5.75க்கு மேல தான் போட்டுப்பாங்க. நம்ம இவங்க சொல்ற 5.45, அந்த 5.45 கூட சின்ன நெகோசியேஷன் ட்ரை பண்ணலாம்.
நெகோஷியபிள் தான். மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்கிற வண்டிண்ணே இது.
கண்டிப்பா தம்பி.
இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோண்ணே பண்ணலாம்?
தம்பி 4 to 4.5 ரூபா பண்ணலாம் தம்பி, கண்டிப்பா பண்ணலாம்.
4 to 4.5 loan பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணே.
அடுத்து பார்த்தலாமா?
பார்க்கலாண்ணே. என்னண்ணா டாக்டர் யூஸ்டு கார் போல் டாக்டர் சிம்பிள்லாம் போட்டிருக்கு.
ஆமா தம்பி, சிங்கிள் ஓனர், டாக்டர் யூஸ் வண்டி தம்பி.
சூப்பர்ண்ணே. என்ன வண்டிண்ணே இது?
இது வென்யூ 1 லிட்டர் டர்போ தம்பி, SX plus ஆட்டோமேட்டிக்.
ஓ 1 லிட்டர் டர்போனா அப்போ பிக்கப்பும் நல்லாயிருக்கும், மைலேஜும் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா தம்பி, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் தம்பி.
மைலேஜ் எவ்வளோண்ணே கிடைக்கும்?
18 கிலோமீட்டர் எதிர்பார்க்கலாம் தம்பி.
ஓ பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு 18 வரைக்கும் கிடைச்சிரும்.
கண்டிப்பா.
SX ப்ளஸ்னா இது சன்ரூஃப் வந்துருமாண்ணா?
ஆமா தம்பி, இதுல சன்ரூஃப் வந்துடும், லெதர் சீட்ஸ் வந்துடும், கீழே சென்ட்ரியோட புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், auto foldable side mirrors, alloy wheels, projector head lamp, rear wiper.
சூப்பர்ண்ணே. ah O fog லேம்பும் ப்ரொஜெக்டர்லேயே வந்துடுது.
ஆமா ஆமா, rear wiper, defogger,
சூப்பர்ண்ணே. வேறு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் வருண்ணே இதில்?
rear AC vents வந்துருது தம்பி.
ரே ஏசி வென்ஸ் வந்துடுது.
ஆமா ஆமா,
அலாய்வில் டைமண்ட் கட்ட அலாய்ஸ் இருக்குது.
டைமண்ட் கட் அலாய்ஸ் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். பாடியில் ஒரு சிங்கிள் ஸ்கிராச் நீ பார்க்க முடியாது தம்பி, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணே. குரோம் ஹேண்டில்ஸ் இருக்குது, ரூஃப் ரைல்ஸு
ஆமாம், ரியர் வைப்பர், டீஃபாகர் எல்லாமே வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணே. ஓ சூப்பராக இருக்குண்ணே.
நல்ல குவாலிட்டியான கார் தம்பி. முக்கியமாக இது கோயம்புத்தூர் நம்பர் தான்.
கோயம்புத்தூர் நம்பர் தான்.
ஆமாம், நம்ம இன்னைக்கு காமிக்கிற எல்லா வண்டியுமே லோக்கல் நம்பர் தான்.
ஓ சூப்பர்ண்ணே. ஓ சூப்பர்ண்ணே.
இன்டீரியர் எப்படி இருக்கு பார்த்தியா?
லெதர் சீட்ஸ்லாம் சூப்பராக இருக்குண்ணே.
க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் தம்பி. நான் அந்த டீட்டெயில் அப்பெல்லாம் நான் சொல்ல, ஆக்சுவலாக க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கு.
பக்காவாக இருக்குது. ஓ சூப்பர்ண்ணே. புஷ் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது.
ஆமாம், மோட்டரைஸ் மிரர் இருக்கு,
ஓ
infotainment display, reverse camera, wireless charger இதில் வந்துடும் தம்பி.
சூப்பர்ண்ணே. ஒயர்லெஸ் சார்ஜர் இருக்குது.
இருக்கு, இந்த வண்டியில் இருக்கு.
சூப்பர்ண்ணே. சீட் கவர்லாம் புதுசு மாதிரி அப்படியே இருக்குண்ணே.
ஒரு ரூபா வண்டிக்குன்னு செலவு பண்ண வேண்டாம் தம்பி. நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் உங்க செலவு பண்ணா போதும், வேற எந்த செலவும் கார்ல கிடையாது
ஓகேண்ணே. இந்த வண்டி கஸ்டமர் என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கண்ணே?
தம்பி. மார்க்கெட்ல 9,000 ரூபாயிலிருந்து 9.75 ரூபா வரைக்கும் இந்த வண்டி சொல்லிட்டு இருக்காங்க தம்பி.
ஓ
அதே சென்னை நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.75, 8.5, 8.75 எல்லாம் சொல்றாங்க. இது local number, single owner, well maintain car, ரொம்ப ரொம்ப மெரிட்டான வண்டி. கஸ்டமர் சொல்லிட்டு இருக்க பிரைஸ் 895 தம்பி.
895 தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசத்தில் கண்டிப்பாக பேச முடியும். வாங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம்
ஓகேண்ணே. இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோ கிடைக்கும்?
தம்பி. 7,000 ரூபா to 8 ரூபா பண்ணலாம் தம்பி, கண்டிப்பாக பண்ணலாம்.
7 to 8 ரூபா லோன் கிடைக்கும். சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே. அடுத்த வண்டி பார்த்துடலாங்களா?
அடுத்த வண்டி பார்த்துடலாமா
அண்ணே, அடுத்து ஒரு பக்காவான எஸ்யூவி ஆஃப் ரோடு வண்டி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் தம்பி,
இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் என்னன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி திருப்பூர் நம்பரு.
திருப்பூர் நம்பர்,
வண்டி நம்பர் சிங்கிள் டிஜிட், 5ஆம் நம்பர்.
சிங்கிள் டிஜிட்.
ஆமாம், சிங்கிள் டிஜிட் நம்பரு.
சூப்பர்ண்ணே.
ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 46,000 கிலோமீட்டர் போயிருக்கு. Manual diesel LX
46,000 போயிருக்கு. Manual diesel LX.
LX hard top தம்பி.
சூப்பர்ண்ணே. Hard top.
ஆமாம், இதில் என்னென்ன அதுதான் சொல்ல வரேன்.
இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வரும்ண்ணா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அலாய் வீல்ஸ் வந்துடும் தம்பி.
அலாய்ஸ் வந்துடும்.
ஆமாம், ஏர் பேக்ஸ் ABS வந்துடும், ரிமோட் லாக்கிங் வந்துடும், சைட் ஃபுட் ஸ்டெப்பு வீல் ஆர்ச் எல்லாம் இதில் வந்துடும்.
ஓ சூப்பர்ண்ணே. ஓ சூப்பர்ண்ணே.
க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த காரில் இருக்குது தம்பி, வந்துடும்.
க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்துடுது.
க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும்.
ஓ
பாடி ரொம்ப ரொம்ப தெளிவு, அட்டகாசமான ஒரு கார்.
சூப்பராக இருக்குண்ணே. இன்டீரியர்லாம் சும்மா பக்காவாக இருக்குது.
நல்ல சீட்ஸ் பக்காவாக இருக்கு. இன்டீரியர் நல்லா வச்சுட்டு இருப்பாங்க. இன்ஃபோடைன்மெண்ட் டிஸ்பிளே வந்துருது தம்பி. ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் இதில் வந்துடுது.
ஆமாண்ணா. ஓ
ரிவர்ஸ் கேமராவும் வந்துடும்.
ரிவர்ஸ் கேமரா வந்துடுது.
ஆமாம், ரிவர்ஸ் கேமராவும் வந்துடும். டயர்ஸ் நல்லா இருக்கும்.
சூப்பர்ண்ணே.
டயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50% நல்லா இருக்கும் தம்பி.
சூப்பர்ண்ணே.
Stepney unused.
Unused.
ஆமாம், ஸ்டெப்னி அன்யூஸ்டு. இது வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை, இறக்கவே இல்லை. 4x4 வந்துருது இதில். Hard Top.
4x4. சூப்பர்ண்ணே.
ப்ரைஸ் இந்த வண்டி கஸ்டமர் சொல்லிட்டு இருக்க ப்ரைஸ் வந்து 1490 தம்பி.
எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணே?
1490, 1490.
1490 சொல்லியிருக்காங்க.
ஆமாம், மார்க்கெட்டில் 15 15.5 சொல்கிற வண்டிகளும் இருக்குது.
சூப்பர்ண்ணே.
இவங்க சொல்கிற வண்டி 1490 தான். நேரடியாக வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. அதுல இருந்து என்ன பெஸ்ட் முடியுமோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகேண்ணே,
பேங்க் லோன் போகலான்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 12 ரூபாலேருந்து 13 ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாம் தம்பி.
பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக பண்ண முடியும்.
ஓகேண்ணே. வண்டியோட கண்டிஷனும் பக்காவாக இருக்குண்ணே.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ஷோரூம்லேருந்து எப்படி இருக்கணுமோ அதே போல் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணே.
சரி, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு தரமான காரோட மறுபடியும் சந்திப்போம். நன்றி.
ஓகேண்ணே.
சரி, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அது வந்து
அண்ணா, ஃபேஸ்புக் பார்த்தீங்களா?
எது தம்பி சொல்கிறேன்?
நம்ம ஃபாலோவர்ஸ் 50,000 தாண்டி போயிட்டுருக்கு.
ஆமாம் தம்பி, ஆமாம், நானும் பார்த்தேன் தம்பி. ரொம்ப சந்தோஷம். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கும் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம 2-3 வருஷமா நம்ம ரொம்ப ஆக்டிவாக ஆன்லைன் எப்பவுமே இருந்தது இல்லை. இந்த ஒரு வருஷமா தான் நம்ம போட்டிருக்கோம். அதையும் மீறி 50,000 பேருங்கிற ஃபாலோவர்ஸ் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்
நம்ம வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு எதாவது ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாண்ணா?
தம்பி. ஒன்றும் இல்லை தம்பி, நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, நம்ம இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுற யாராக இருந்தாலுமே நம்மகிட்ட கார் எடுக்கிறவங்களுக்கு ஃபுல் டைம் ஃபியூல் நம்ம பண்ணி தந்துடலாம் தம்பி.
ஆ
நம்ம எப்பவுமே ஆஃபர் தனியாக பண்ணுறது கிடையாது.
சூப்பர்ண்ணே.
நம்ம ஆஃபருங்கிறது எப்பவுமே வண்டி குவாலிட்டியாக இருக்கணுங்கிறது நம்மளோட ஒரே ஆஃபர். அதுதான் நம்ம தர ஆஃபர். வண்டி வந்து குவாலிட்டி தரும். முடிஞ்ச வரைக்கும் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், வெளியூர் நம்பர், சென்னை நம்பர் தரமா இருந்தாலும் கூட போன வாரம் ஈகோ ஸ்போர்ட் தந்தோம் பார்த்தியா, 16 மாடல் 17 ரெஜிஸ்ட்ரேஷன் வெறும் 4.75 ரூபாய்க்கு அந்த வண்டி நம்ம தந்தோம்.
ஆமாண்ணே. 4.75 கொடுத்தோம். ஆமாம், டீசல் வண்டி.
ஸோ அது மாதிரி லோக்கல் நம்பர்னு ஒரு வேலை, சென்னை நம்பர்னு ஒரு வேலை, அந்த விலைக்கு நம்ம கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸை பண்ணி தர முடியும் தம்பி. அது நம்ம பண்ணி தந்துடலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துருக்கீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக இன்ஸ்டா ஃபேஸ்புக் ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.